அண்ணே, பர்ஸ் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேனே.
என்ன என்னல சொல்ற?
அதுல ஏடிஎம் கார்டு அமௌண்ட் எல்லாம் இருந்துச்சுண்ணே. எங்க போட்டேனே தெரியல. அந்த காலேஜ் வாசல்ல நிக்கிறேன், கொஞ்சம் வரியானே?
சரி சரி, நில்லு நில்லு, வர வர. பர்ஸ் எங்கதான் தொலைச்சு தொலைஞ்ச?
அண்ணே, பர்ஸை எங்க தொலைச்சேன்னு தெரியலண்ணே. அதுக்கு என்ன இவ்வளவு கோவப்படுற?
நானும் வேலை வெட்டி இல்லாம இருக்கேன்னு நினைச்சியா? பாபா ஏறி ஏறி
அண்ணே, அந்த சைடு அந்த சைடு போனோம்.
ஒழுங்கா பாரு, கீழே எங்க போட்டிருக்கேனே. இங்கதான் போய் தொலைஞ்சேன்னே தெரியல. ஏ ஒழுங்கா பாரு, டக்குன்னு நேரமாச்சு.
இந்த இடத்துல தானே ஃப்ரெண்டு கூட போய்கிட்டு இருந்தேன். எங்கன்னா தொலைச்சேனே தெரியலண்ணே. அதுல ஒன்றும் பெருசா அமௌண்ட் இல்லைண்ணே, ஒரு ஆயிரம் ரூபா தான் இருந்துச்சு. சரி போனா போயிட்டு போகுது, வாங்கண்ணே போலாம்.
என்னது ஆயிரம் ரூபாய் தான் இருந்துச்சா? உனக்கு காசோட அருமை தெரியாம வளர்க்கவும் தானே உனக்கு ஆயிரம் ரூபான்னு சாதாரணமா உனக்கு தெரியுது. அவன் வெயில்ல கூட தெரியாம கஷ்டப்பட்டு உழைக்க உங்களுக்கு அசல்ட்ட தொலைச்சிட்டு ஆயிரம் ரூபான்னு சொல்ற. அப்பா இல்லாத பிள்ளைன்னு சொல்லிட்டு காசோட அருமை தெரியாம வளர்த்தேன்ல, அது ஏன் தப்பு? ஒவ்வொரு நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வழி எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அக்கா, இது உங்கள் பர்ஸ் தானே? அதையும் காலேஜ்லேருந்து வரும்போது உங்கள் பர்ஸு கீழே விழுந்துச்சுக்கா. பா பார்த்தேன், நீங்கள் தான் உங்களை கூப்பிட்டு நீங்கள் தெரியாமல் போயிட்டீங்க. அக்கா, பர்ஸில் எல்லாம் உள்ள கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்கக்கா.
ப்ரோ ப்ரோ ரொம்ப thanks bro. உண்மையிலே அந்த உள்ளுக்கு இருக்கிற காசை கூட நீங்க பார்க்காம அந்த பர்ஸை கொடுக்கணும் ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா? அங்கேதான் ப்ரோ நீங்க இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks bro, ரொம்ப thanks bro.
சரி ப்ரோ, welcome. அக்கா, போயிட்டு அக்கா, போயிட்டு வரேன்க்கா.